ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருளால பரிபூர்ண சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுதலும் கூடங்க. இன்றைய வீடியோ பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த 2 நாட்களாக நீங்கள் பதிவுகள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம வேல்மாறல் பூஜை எந்த அளவுக்கு சீரும் சிறப்போடு நடந்தது, இறையருள் வந்து எந்த அளவுக்கு நிறைஞ்சிருந்தது அப்படின்னு வந்து பதிவுகள் பார்த்துருப்பீங்க. அந்த பூஜையில் நடந்த இன்னும் அற்புதமான விஷயங்களை உங்ககிட்ட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்க போது இன்றைய பதிவானது உங்களுக்கு. அடுத்த வேல்மாறல் பூஜை எங்க எப்போ நடைபெற போகுதுன்றதையும் நம்ம இந்த பதிவுல வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வேல்மாறல் பூஜை என்றாலே அது முருகப்பெருமானுக்காக வேண்டியது. அவர் கண்டிப்பாக அந்த பூஜையில வந்துருவாரு, நமக்கான ஆசீர்வாதங்களை அவர் கொடுப்பாருன்னு நமக்கு தெரியும். அதே சமயம் அம்மையப்பனுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான இந்த மந்திரம் வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து இசைந்து அசைந்து ஒரு நடனமாடி அவங்க ரசிச்சாங்க அப்படின்றதையும் வந்து இந்த பதிவில் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அதாவது வேல்மாறல் பூஜை அம்மையப்பருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே அடுத்து இன்னொரு ஒரு முருக அடியார் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்குன்றதுனால மறக்காம எல்லாரும் லைக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹை பட்டனையும் தட்ட மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நாம வீடியோக்குள்ள போயிடலாம். பொதுவாக பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னன்னா வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னுவாங்க. இப்போ என்ன கேட்டால் நான் என்ன தெரியுமா சொல்வேன், வேல்மாறல் பூஜையை செய்து பாருங்க அப்படின்னு சொல்வேன். நிச்சயமா பண நெருக்கடிகள் ஏகப்பட்டது இருந்தாலும் கூட அதையும் தாண்டி பல தடங்கல்கள், பல தடைகள், இது எல்லாத்தையும் மீறி ஒரு பூஜை இந்த அளவுக்கு சீரும் சிறப்போடு நடக்குது அப்படின்னா இறையருள் இல்லாமல் நடக்குமா? அதுக்கு மிகப்பெரிய உதாரணமே உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டே வாங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்க. இந்த பூஜையை இந்த இடத்துல இந்த திருக்கோவிலை நம்ம எடுத்து நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணதே ஒரு குரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திருத்தணியில வேல்மாறல் பூஜை நடந்துச்சு இல்லையா, அங்கே வந்து இதே போல் ஏலக்காய் மாலை வந்து என்னோட உறவினர் அவர்களுக்கு வந்து சாமி கழுத்தில் போட்டு அவங்க கையில் கொடுத்தேன். ஆனால் அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா, இவ்வளோ அற்புதம் வாய்ந்த இந்த மாலை நம்ம கிட்ட இருக்கிறத விட ஒரு குருவுடைய கழுத்தில் இருக்கிறதா நல்லது அப்படின்னு பிரம்மேந்திர சுவாமிகளுக்கு அர்ப்பணம் செய்துட்டாங்க ஏலக்காய் மாலையை. அவர் அப்போ என்ன நினைச்சாருன்னு தெரியல, இவ்வளோ சிறப்பு வாய்ந்த வேல்மாறல் பூஜை நம்ம திருக்கோவிலேயே நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குரு நினைச்சதன் பேரில் தான் அடுத்தடுத்த கட்டமாக மறுநாளே அக்கா எனக்கு சொல்கிறாங்க, நம்ம ஊர் கோவிலையும் சிவாலயத்திலையும் வந்து வேல்மாறல் பூஜை செய்யணுமா அப்படின்னாங்க. அப்போ நம்ம வந்து பெங்களூரில் செய்யறதா வந்து முடிவு செய்திருந்தோம். அதை முடித்த கையோட வந்து இதற்கான வேலைகள் நாங்கள் தொடங்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு விஷயமுமே அடுத்தடுத்த கட்டமாக முருகன் வந்து இந்த வேல்மாறல் பூஜையில் ஒரு மடங்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். செய்து முடிச்சேன்றதை விட முருகன் வந்து அவருக்காக நடத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வேல்மாறல் பூஜையில நம்ம வேல்மாறல் புத்தகம் கொடுத்துருக்குறோம், வேல் கொடுத்துருக்குறோம், அதுக்கப்புறம் ரதபந்தம் கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, சிறப்பான அன்னதானமும் வந்து நம்ம செய்திருந்தோம். வந்திருந்த எல்லாரும் பூஜை ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னதோடு சேர்த்து அன்னதானம் ரொம்ப ரொம்ப அருமையா இருந்ததுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லா புகழும் முருகனுக்கே சேருங்க. அந்த திருக்கோவில நம்ம வேல் படம் வச்சு தான் வேல்மாறல் பூஜை செய்யணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். பூஜை செய்யறதுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி குருநாதன் ஐயா, திருக்கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களாக இருக்கக்கூடிய ஐயா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்றாருன்னா, நம்ம கோவிலில் சோமாஸ்கந்தமூர்த்தி இருக்கிறாருமா, அவரை நம்ம நடுநிலையாக வச்சு நம்ம இந்த பூஜையை செய்யலாம் அப்படின்றாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அங்கே முருகப்பெருமான் வந்து பாலமுருகனாக இருக்கிறாரு. கோவிலுக்குள்ளே இந்த பூஜை செய்ய முடியாது, கூட்டம் வந்து அவ்வளோ பேர் உட்கார முடியாது. அப்போ நம்ம வெளியே அந்த திருமணம் செய்யக்கூடிய மண்டபம் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம செய்யணும். அப்போ வேல் படத்தோடு சேர்ந்து நம்ம சோமாஸ்கந்தமூர்த்தி முருகப்பெருமானும் அங்கே வராரு, விக்கிரக சிலையும் நம்ம வைக்கிறோம்னா எவ்வளோ சிறப்பு இல்லையா? சோமாஸ்கந்தமூர்த்தியோட சிறப்பு என்னன்னா, குழந்தை, சின்ன குழந்தை, அதாவது பார்வதி தாயோட மடியில ஒரு சின்ன குழந்தையா தான் எல்லா திருக்கோவில்களுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தைக்கே அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குங்க. அவ்வளோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த சோமாஸ்கந்த மூர்த்தியாக தான் இந்த வேல்மாறல் பூஜையில் நான் வந்து அமர போகிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் முடிவு பண்ணிட்டாரு. யாரு? பாலமுருகனா வந்து அமர போகிறேன்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியில் வியந்து போனது என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்களா, இல்லை கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேடையில் வந்து வேல்படம்லாம் வச்சு நாங்கள் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக ஒரு சகோதரி வந்து சாக்லேட் மாலையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக போச்சு. ஏன்னா ஒரு குழந்தை தான் இதெல்லாம் விரும்பும். அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான் இங்கே பாலமுருகனா தான் அங்கே வரப்போறாரு. அப்போ அதுக்கேற்ற மாதிரியே ஒரு சகோதரிக்கு உணர்த்தி அழகாக சாக்லேட் மாலை, அதுவும் நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாக இருந்ததுங்க. அவ்வளோ அம்சமாக ஏதோ சொல்லி வச்சு செஞ்ச மாதிரி அந்த சகோதரி கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு உண்மையாக யாருன்னு தெரியல. இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக ஒரு குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சாக்லேட் மாலை வந்து அங்கே அமைஞ்சது. ரொம்ப வெகு சிறப்பாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக வேல் பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஏன்னா எப்பவுமே இது வரைக்கும் நம்ம 6 முறை வந்து வேல்மாறல் பூஜை செய்துட்டோம். எல்லா வேல்மாறல் பூஜையிலுமே வந்து குறைஞ்சது நம்ம வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய வேல் தான் வந்து நம்ம எல்லாருக்கும் தானமாக கொடுத்துருக்குறோம் இல்லையா? இந்த முறை வேல்மாறல் பூஜையும் அதே போல தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு என்னால் ஆன முயற்சி நமக்கு நிறையவே நாட்கள் இருந்தது. ஒரு மாத காலமாகவுமே நான் வந்து அந்த வேலுக்கான ஆர்டர் வந்து கொடுக்கணும்னு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. சரி கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடைசி நேரத்தில் தான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம கேட்குற அந்த வேல் வந்து அமையவே இல்லை, ஸ்டாக் இல்லை அப்படின்னு கடையில் சொல்லிட்டாங்க. தம்பி நான் அந்த மாதிரி வேல்மாறல் பூஜை வச்சிருக்கேன், நீ வேல் இல்லைன்னு சொல்றியே, வேல்மாறல் பூஜைக்கு வேல் தானே பிரதானம், நான் எப்படி மக்களுக்கு வந்து என்ன சொல்ல முடியும், எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களே. ஏன்னா அந்த பூஜை வந்து புதுசாக ஒரு இடத்துல வந்து செய்கிறோம். ஒரு பூஜை செய்து அந்த இடத்துல இருந்து நமக்கு அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கூடவே வேலவர் போறாரு அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையை வந்து முருகன் கொடுப்பாருல்ல. அப்போ நமக்கு வேல் கிடைக்கலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்போ என் கணவர் வந்து தம்பி வேற ஏதாவது வேல் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. சின்னதாக தான் இருக்குண்ணா அப்படின்னு நம்ம விரல் நீட்டுக்கு இருக்கும், அந்த வேல் தான் இருக்குது அப்படின்னு வந்து தம்பி சொல்கிறாங்க. சரி, வேற வழியே இல்லை. அப்போ நான் சொல்கிறேன், முருகா நீ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, எதற்காக வேண்டி எங்களுக்கு இந்த பெரிய வேல் கிடைக்காம சின்ன வேல் தான் கொடுக்கணும்னு நீ சொல்கிற, நீ ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்ட, சரி உன்னுடைய வழியிலேயே நாங்களும் வரோம் அப்படின்னு அந்த சின்ன வேல் ஆர்டர் பண்ணிட்டோம். ரதபந்தம் அழகாக அடிச்சாச்சு. நாம வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து புத்தகம், வேல், ரதபந்தமும் வேலும் அடங்கிய ஒரு விசிட்டிங் கார்டு, அப்புறமா விபூதி, பிரசாதம், இது எல்லாம் நம்ம கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது பாருங்க, அங்க பூஜைக்கு யார் வரா? சோமாஸ் கந்தமூர்த்தி குழந்தை தானே வராரு. ஒரு குழந்தை ஒரு பூஜையில இருந்து கொடுக்குற பொருள் என்னவா இருக்கும்? அவரை போலவே குழந்தையா இருக்கக்கூடிய வேல் தான் போகணுன்றதை அவர் முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு பூஜையை நாங்க ஏதோ எடுத்து நடத்துறோம்னு நான் உண்மையா நான் சொல்லவே மாட்டேன். ஐயன் அவருக்காகவே அவர் நடத்திக்கிறாரு. அந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அவர் முழுக்க முழுக்க பிங்க் கலர்லேயே இருந்தாரா, நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. அது என்னுடைய கல்யாண நாளுக்காக எடுத்த புடவை, முன்னாள் கட்டாமல் மறுநாள் கட்டுறேன். அங்கே போய் அந்த அலங்காரம், அதாவது நான் வீடியோ பதிவு முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நானும் பிங்க்கில் இருக்கிறேன், அவரும் பிங்க்கில் இருக்கிறார். ஒவ்வொரு வேல்மாறல் பூஜையிலும் நான் கட்டக்கூடிய புடவை முதல் கொண்டு என் ஐயன் தான் முடிவு பண்ணுறாருன்னு நினைக்கும் போது அப்படி ஒரு பேரானந்தமாக இருக்குது. அவரோட வழிகாட்டுதலின் பேரில் முருகனின் அடிமையாக இருந்து ஒவ்வொரு தொண்டுமே நான் உங்களுக்காக செய்ய, நானும் என்னுடைய குடும்பமும் வந்து மக்களுக்காக செய்ய எப்போவுமே இருப்போம். முருகன் அடியாராக இருந்து ரொம்ப ரொம்ப மன நெகிழ்ச்சியோடு நான் வந்து சொல்வேன் அப்படின்னு கூட சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு முருகன் ஒவ்வொரு விஷயங்களையுமே அவருக்காக அவர் செய்துக்கிட்டாரு இல்லையா? அதே போல தான் அன்னதானம். அன்னதானம் வந்து நம்ம கொடுக்குறோம் போது ஏதாவது ஒரு சாதம் அந்த மாதிரி போடுவோம், சாம்பார் சாதம் இல்லைன்னா பிரிஞ்சி அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு வந்து பணம் வர்றதை பொறுத்து நம்ம ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல சிறப்பாக வந்து கோவில் பிரசாதம்னா இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க மூலியமா எனக்கு தெரிய வருது. சரி, இதான் நம்ம முதல் முறையாக கொடுக்குற அன்னதானம், சிறப்பாக செய்திருவோம் அப்படின்னு சொல்லி என்ன ஐட்டம்லாம் நாங்கள் வச்சுருந்தோம் தெரியுமா?
சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வெஜிடபிள் புலாவ் போட்டோம், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், சுண்டல் அப்படின்னு இவ்வளோ ஐட்டங்களோடு சேர்த்து தினை மாவு, கேசரி அப்படின்னு வீட்டிலேருந்து நிறைய சகோதரிகள் கொண்டு வந்திருந்தாங்க முருகனுக்கு படைக்க. இது எல்லாமே வச்சு கொடுத்துருந்தோம். நிறைவாக இருந்தது, எல்லாமே அருமையாக இருந்தது. அன்னபூர்ணி தாயாருக்கு நன்றி சொல்கிற வகையில் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சுது. எல்லாரும் திருப்தியாக அழகாக சாப்பிட்டுட்டு தேவையானதும் அழகாக கொண்டும் போனாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 200 பேருக்கு மேலே எதிர்பார்த்தோம், ஒரு 150 பேர் தானே அன்றைக்கி வந்திருந்தாங்க. அதனால் எல்லாரும் அழகாக சாப்பிட்டுட்டு கொண்டும் போயிருந்தாங்க. பத்தாமலாம் போகலை சாப்பாடு. எல்லாரும் அங்கேயே அமர்ந்து அழகாக சாப்பிட்டுட்டு போனது வந்து இன்னும் வந்து நிறைவாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் வந்து முருகன் அருளால் சிறப்பாகவே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே தான் ஐயனுக்கும் வந்து எல்லா சாதமும் வச்சு அவருக்கும் வந்து படைச்சிட்டோம். அந்த சாதம் தான் கடைசியில் எனக்கு கிடைச்சிது. அது பெரிய பாக்கியமாக இருந்தது.
அதே சமயம் வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அழகாக நம்ம கொடுக்கக்கூடிய பொருளும் வந்து சிறப்பாக அவங்க கையில் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி என்னதான் நம்ம வரிசையில் வர சொன்னாலும் அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் வந்தாங்க, வேற வழி இல்லை. அதனால ரொம்ப கூட்டம் இல்லாத காரணத்தினால, ஏன்னா ஒரு 150 180 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அதனால அழகாக சிறப்பாக கொடுத்துட்டோம். இதோடு சேர்த்து இன்னொரு ஒரு சகோதரி வந்து மங்கள பொருட்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களே முன் வந்து கொடுத்தாங்க. அவங்களோட பேர் தனலட்சுமி. இதை நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? ஒவ்வொரு வேல்மாறல் பூஜையிலுமே நம்ம விபூதி வேலவனா நம்ம கொடுக்குறோன்னா அம்மாவோட அருளும் இதில் நிறைஞ்சிருக்கின்ற மாதிரி மங்கள பொருட்கள் யாராவது ஒரு சகோதரியின் மூலமாக நம்ம கொடுக்குறோம். திருத்தணியில இருக்கட்டும், பெங்களூர்லையா இருக்கட்டும், மங்கள பொருட்களும் யாராவது ஒரு சகோதரி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. தனலட்சுமி சகோதரிக்கும் ஒரு எண்ணம் என்னன்னா, எனக்கு இது எல்லாமே கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு வந்திருந்த எல்லாருக்குமே அவங்க கொடுத்தாங்க. அதாவது அவங்க தட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், அந்த மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் சேர்த்து அவங்க கொடுத்தாங்க. இதுவுமே பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. அவங்க எண்ணிய செயல் வந்து நிச்சயமா முருகன் அருளால் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வந்து மனசார வந்து தெரிய வந்துச்சு. இப்போ முக்கியமாக உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை. அதுக்கு முன்னாலும் நல்ல மழை இருந்துகிட்டே இருக்கு. நான் குரூப்லேயே கொடுக்குறேன், கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நாளைக்கு வேல்மாறல் பூஜை சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னு வந்து கொடுக்குறேன். மறுநாள் நைட்டு முழுக்க பெஞ்சிக்கிட்டே இருக்கு. காலையில் எந்திரிச்சதுமே மழையாகவே தூறிக்கிட்டே இருக்கு. அந்த சில சில மழை இருக்கு பாருங்க, அதிகமாக பெஞ்சாலும் பரவாயில்ல, இந்த சில சிலன்னு பெஞ்சிட்டே இருந்தாலும் எந்த வேலையுமே நமக்கு ஆகாது. அப்போ காலையில் எந்திரிச்சு கிளம்பியாச்சு. நாங்கள் இங்கே எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் தூறிக்கிட்டே தான் வருது. முருகா என்ன முருகா இப்படி இருந்தால் வரக்கூடிய பக்தர்கள் வந்து இவ்வளோ எங்கே சிரமப்பட்டுட்டு போயிட்டு வர்றதுன்னு வரமாட்டாங்களே, பூஜைக்கு வந்து நிறைய பேர் வரணும் இல்லையா, வேல்மாறல் பூஜை வச்சு என்னையா இது, என்னோட பூஜைக்கு இவ்வளோ சிரமங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கே, அடுத்தடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு புலம்பிக்கிட்டே தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். அன்று வந்து ரத சப்தமி இல்லையா, அதனால சூரிய பகவானை மனசார வேண்டிக்கிட்டேன். நாம தான் இல்லாத தெய்வங்கள் ஒன்று விடுறது இல்லையே, குருவிலிருந்து குலதெய்வத்திலிருந்து வரைக்கும் விநாயக பெருமானுடைய பிள்ளையார் சுழி போட்டு பூஜை முறையும் செய்துக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட வேற மிகப்பெரிய ஒரு சங்கல்பம் வச்சிருக்கேன். அப்போ இவ்வளோ தெய்வங்கள் இருந்துக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதலை வந்து கேட்காம விட்டுருவாங்களா சொல்லுங்க? கரெக்டாக ஒரு 8, 8:30 மணி இருக்குங்க. அந்த தூரல் எல்லாம் நின்று ஓரளவுக்கு நல்ல வெளிச்சமாயிருச்சு. சூரிய பகவான் வேற ஆரம்பிச்சிட்டாரு. இதுல என்ன விஷயம்னா, என்னதான் மண்டபமா இருந்தாலும் சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மழை பெஞ்சா சாரல் அடிக்கும், கீழேயும் தண்ணி ஓடும். அப்போ கீழே அமர்ந்து மக்கள் வந்து பாராயணம் செய்ய முடியாது. சரின்னு கொஞ்சம் சேர் அந்த நேரத்துக்கு அரேஞ்ச் பண்ணி சேரெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டோம், எந்த நேரம் எப்படி இருக்கும்னு தெரியலையேன்னு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெளிச்சம் வந்துருச்சு. காற்று மட்டும் லைட்டாக அடிச்சுட்டே இருந்தாலும் விளக்கு அணையவே இல்லை. எவ்வளோ என்ன மாதிரி இடம் தெரியுமா அது, ஃபுல்லாக ஓப்பனுங்க, காற்று அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது, ஆனால் விளக்கு அணையவே இல்லை. அழகாக சிறப்பாக தீபமானது எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. பூஜை எல்லாம் நல்லா நிறைவாக முடிஞ்சுது. முடிஞ்ச கையோட எல்லா மக்களும் அழகாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு ஒரு மணி நேரம் நல்ல கேப், அதாவது வந்திருந்த மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்களா பார்த்தா மாதிரி இருந்து, அதுக்கு அடுத்தது பெஞ்சது பாருங்க மழை. நான் எங்க கோயில்ல இருந்து கிளம்புனேன், என்னை விடவே இல்லை. கரெக்டாக நான் 6:30 மணி வரையும் கோயிலே தான் இருக்கிறேன். சரியான மழை. நான் உங்களுக்கு வீடியோ கிளிப்பே அனுப்புறேன் பாருங்க.
இதே மழை நான் பூஜை செய்கிற நேரம் மழை பெஞ்சிருந்தா என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. மக்கள் படிக்கவும் சிரமப்பட்டிருப்பாங்க, லைவும் போட்டிருக்க முடியாது. சுற்றி சாரல் அடிக்கிறதுனால சாமி படம் அங்கே வச்சிருக்கிறோம், என்ன ஆகும் ஒன்றுமே நினச்சி பார்க்க முடியல. இதுவே இறையருள் எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு இல்லையா? அங்கே அம்மையப்பனாக இருந்து முருகனோட அருள் நமக்கு வந்து ஒரு பூஜை நடக்குது அப்படின்னா எல்லாரோட எதிர்பார்ப்பும் சாமி மேலேருந்து ஒரு பூ விழாதா அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போம் தான். அதாவது நம்ம வேண்டிக்கிட்டோம் சாமி வந்து நமக்கு அருள் கொடுக்குறாங்க அப்படின்னு. அங்கே என்ன தெரியுமா நடந்தது? சும்மா கொஞ்ச நேரம் முருகன் வந்து அருள் கொடுத்துட்டுலாம் போல, முழுக்க முழுக்க வேல்மாறல் பூஜையில் அவர் இருந்தார். அதனோட வெளிப்பாடு தான் மழையானதே அங்கே நின்று எல்லாம் சிறப்பாக நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கவுங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மழை பெய்யுது அப்படின்னா எந்த அளவுக்கு இறையருள் நிறைஞ்சிருக்கு பாருங்க. திருக்கோவில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவிலா. வேல்மாறல் பூஜை அப்படின்னாலே பூ விழும் அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக அரளி பூக்கள்லாம் சைட்லலாம் விழுந்தது நிறைய பேர் பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பூ விழுந்தாதான் அப்படின்னு கிடையாது. முருகன் அங்கே முகம், குழந்தையோட முகம் பார்த்தீங்களா, எவ்வளோ சிரிச்ச முகமாக இருந்தார். ஏன்னா அவருடைய பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடி அவருடைய திருப்புகழை பாராயணம் செய்கிறாங்கன்னும் போது அங்கே முருகன் இல்லாமல் இருப்பாரா? நிச்சயமாக அதை நீங்கள் வீடியோ பதிவுலேருந்து பார்த்தவங்களா இருக்கட்டும், உங்கள் எல்லாருக்குமே முருகன் அருள் வந்து பரிபூர்ணமாக நிறைஞ்சு கிடைக்கும். அடுத்தடுத்த வேல்மாறல் பூஜையும் ரொம்ப சிறப்பாக வந்து நடைபெறும். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்த வேல்மாறல் பூஜை எப்போ அப்படின்னு வந்து ஒரு சில சகோதரிகள் கேட்டாங்க. நிச்சயமாக சொல்லாமல் இருப்பேன்னா, ஏன்னா அடுத்த வேல்மாறல் பூஜையாக நம்ம வந்து வெற்றி வேலவன் கோவிலில் நடக்க போகுது. இந்த திருக்கோவில் எங்கே இருக்குது? புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ளது. வருகின்ற 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை 8ஆம் தேதி தான் நம்ம வேல்மாறல் பூஜை வந்து அங்கே நடக்க இருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நிச்சயமாக வந்துருங்க நம்ம வெற்றி வேலவன் கோயிலில். அங்கேயும் வந்து முருகன் அருளால் ஒரு சிறப்பான வேல்மாறல் பூஜையை நம்ம வந்து நடத்தி முடிச்சிடலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்க, நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய வேல்மாறல் பூஜையில் ஒவ்வொரு பூஜையிலுமே ஈசனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கு அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம செய்யக்கூடிய பூஜையுமே ஒவ்வொரு சிவாலயத்துல நம்ம செய்யறோம் பாருங்க. அப்போ சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்கிறாரு. ஏன்னா 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும். அதாவது 5 முகம் என்பது என்ன? ஈசன் இல்லையா? ஈசன் இல்லையே முருகன் இல்லை. அப்போ முருகப்பெருமானுக்காக நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்துமே ஈசனும் மனமுகர்ந்து கேட்கிறாரு. ஈசனோடு சேர்ந்து அம்மா பார்வதி தாயாரும் கேட்குறாங்க அப்படின்றதுக்கு வந்து ஒரு சாட்சியா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதம் வந்து காமிக்க போறேன் பாருங்க.
ஒரு பள்ளியில் நடந்த வேல்மாறல் பூஜை ஒரு ஆசிரியரின் தலைமையில் எல்லா குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து வேல்மாறல் பாராயணம் செய்திருக்கிறாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்ச கையோடு எல்லாரும் அரோகரா கோஷம் வந்து போட்டிருக்காங்க. அரோகரா கோஷம் போட போட அம்மையப்பன் மேலே இருந்த பூ வந்து அப்படியே நடனம் ஆடுதுங்க.
சண்முகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. சண்முக கடவுளே, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, வெண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. முருகா சண்முகா சரவணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. முருகா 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 முருகா.
காத்து கூட அடிக்கல மேம்.
முருகா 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 சண்முகா.
மேம், சொல்றேங்க, சாமி தான் வந்து.
ஐயா. சிவபெருமானே ஐயா முருகா சண்முக கடவுளே, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, பின்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி.
பெருமாள் கட்டுப்பு அங்கே ஆடுது.
ஓம் நமச்சிவாயா. சண்முக கடவுளே போற்றி, சரவண துதித்தாய் போற்றி. முருகா சண்முகா சரவணா முருகா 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 சண்முகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அந்த படத்துக்கு பின்னாடி எதுவுமே இல்லை, எப்படிங்க இப்படி ஆடும்? எவ்வளோ ஒரு அற்புத அதிசயமாக இருக்குது பாருங்கள். எல்லா வேல்மாறல் பூஜைக்கும் அம்மையப்பனும் வந்து கலந்துக்கிறாங்கன்றதுக்கு இதுதாங்க பெரிய சாட்சி. அடுத்த வேல்மாறல் பூஜையில் அம்மையப்பன் என்ன அற்புதம் நிகழ்த்த போகிறாங்கன்னு நம்ம காத்திருந்து பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.